Kanya Rasi Kanya Lagnam, காலபுருஷனுக்கு 6வது வீடு, புதன் பகவான் மூலத்திரிகோணம் பலம் பெறக்கூடிய வீடு. கன்னி அப்படின்னாவே வந்து பார்த்தீங்கன்னா கடலும் வற்றும் அப்படின்னு சொல்லலாம். இங்கே செவ்வாய் இருந்தால் அப்போ கடல் போல வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே பிரம்மாண்டமாக யோசிக்கிறது. புதன் வந்து பார்த்தீங்கன்னா கன்னியிலே இருக்கும்போது வாழ்க்கை ஆதாரத்தை ஜீரோலேருந்து அடிப்படையிலேருந்து ஆரம்பித்தேன், இன்னைக்கு நான் ஜெயிச்சு இந்த சுயம்பு மரம் மாதிரி நிற்கிறேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு பலன்கள். எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா யோசித்து அலசி ஆராய்ஞ்சு முடிவெடுக்க மாட்டாங்க. திடீர்னு ஒரு முடிவெடுப்பாங்க, அதை சக்ஸஸ்ஃபுல் பண்ணிடுவாங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா புதனுடைய ராசியாக இருக்குது. இப்போ புத்திசாலித்தனம் அப்படிங்கிறது ரொம்பவே வந்து அதிகமாக இருக்கும். உழைப்பு அதை விட பெருசாக இருக்கும். அந்த உழைப்பை நினச்சி வேலை தான் நமக்கு வாழ்க்கையில் முக்கியம், வேலை தான் நமக்கு சோறு போடும், அது இருந்தால் தான் வாழ்க்கையில் எல்லாமே அப்படிங்கிறத ரொம்பவே ஸ்ட்ரிக்டான குறிக்கோள் யார்கிட்ட இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கன்னிக்கிட்ட இருக்கும். ஏன்னா அது காலபுருஷனுக்கே 6வது வீடு, வேலை ஸ்தானம் தொழில் ஸ்தானமாக வர்றதுனால நிச்சயமாக இந்த கன்னி ராசி மற்றும் கன்னி லக்னம் வேலை செய்யாமல் இருக்கவே முடியாதுங்க. எப்படி நம்ம மகரத்தை சொல்கிறோம் வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க அப்படிங்கிற அதே மாதிரி கன்னியை சொல்லலாம். ஒரு விஷயம் எனக்கு ப்ராஃபிட்டாக இருந்தால் தான் அதில் இறங்குவேன் அப்படின்னா அங்கே கன்னி இருக்கும். எந்த ஒரு சூழ்நிலையிலுமே யாரையுமே விட்டு கொடுக்காத ராசி. தன்னோட கூட பிறந்தவங்கள அதே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கூட பிறந்தவங்களா இருக்கட்டும், 2 அக்கா தங்கச்சி 3 அக்கா தங்கச்சி இருந்தாலும் 3 பேரையும் ஒரே மாதிரி பார்க்கக்கூடிய ராசி. இவங்களுக்கு வந்து உயர்வாகவும் இவங்களுக்கு கீழே இருக்கிறது அது மாதிரிலாம் இல்லவே இல்லை. எல்லாரையுமே சமமாக பார்க்கக்கூடிய ராசி. கண் பார்த்த வேலையை கை செய்யக்கூடிய ராசி. ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யோசிக்கிறதுல புலி மாதிரி அப்படின்னு சொல்லலாம். அலசி ஆராய்ஞ்சு யோசிச்சு நிதானமாக எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் நைஸாக கழண்டு வந்துடுவாங்க கன்னியா ராசி. நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு சண்டை சச்சரவுகள்லாம் எதுவுமே இல்லை. இவங்களோட குடும்ப விஷயம் இவங்களோட குடும்பத்திலே தெரிஞ்சிருங்க, வெளியே வரவே வராது, நேகா பேசி முடிச்சிருவாங்க அப்படின்னா அங்கே கன்னி வேலை செஞ்சுட்டு இருக்குன்னு அர்த்தங்க. கடைசியாக பிறந்திருந்தாலும் சரி முதல்ல பிறந்திருந்தாலும் குடும்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சுமப்பவர்கள். எந்த ஒரு சூழ்நிலையிலுமே குடும்பத்தை விட்டு கொடுக்கவே மாட்டேன். ஒரு ஃபங்க்ஷனாக அக்கா தங்கச்சி வராங்க அப்படின்னா அந்த ஃபங்க்ஷனை கேன்சல் பண்ணிட்டு அக்கா தங்கச்சியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நிறைய கன்னியா ராசி மற்றும் கன்னியா லக்னத்தை பார்க்க முடியுது. வேலை தான் எனக்கு வாழ்க்கையில முக்கியம், அது மட்டும்தான் என்னுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துது அப்படின்னு நீங்கள் சம்பளமே கொடுக்காம 10 வருஷத்துக்கு வேலை செய்கிறவங்க யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா கன்னி ராசி. அதே போல் ஒரு 10-20 வருஷம் ஒரே இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தொழில் பண்ணிட்டு இருக்கேன், வேலை பார்த்துட்டு இருக்கேன், ஒரு நிர்வாகம் பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு சம்பளம் கம்மியாக தான் இருக்குது, இருந்தாலும் என்னுடைய வேலை மன திருப்தி எனக்கு இருக்குது, யாருடைய தலையீடு இல்லாமல் நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அங்கே இந்த ராசின்னு இந்த லக்னத்தில் இருக்கக்கூடிய நபர்களை பார்க்க முடிஞ்சுது. நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கன்னியா ராசிக்கு தான் இப்போ பலத்த அடி. என்ன இருந்ததோ அது அப்படியே தலைகீழாக போன மாதிரி ஒரு சூழ்நிலைகள், போகிற வரவங்ககிட்டலாம் இன்னைக்கு திட்டு வாங்குற மாதிரி ஒரு சூழ்நிலைகளை கொடுத்துருச்சு. எதற்கு எடுத்தாலும் வெறுமை வெறுப்பு தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. பொதுவாக வந்து ராசிக்கு 2ல கேது வந்தார் பார்த்தீங்கன்னா அப்போவே முடிஞ்சுது.
ராசிக்கு 2ல கேது வரும்போது பணத்தை என்ன மீறி எப்படி சம்பாதிப்பேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்து வீட்டில் டேரா போட்டு உட்காந்துட்டேன். கடன் வந்து வீட்டில் அப்படின்னு வந்து உட்காந்துட்டா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 3 வருஷமாகவே வந்து கன்னிக்கு அவ்வளோக்கா பெருசாக நல்லா இல்லை. ராசிக்கு 2ல கேது, நம்ம சும்மா சொல்லலாம் ராசிக்கு 2ல கேது இருக்குது எதுவும் பண்ணலை அப்படின்னு. பொருளாதாரத்தில் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குரிய வந்துட்டு இருக்கக்கூடிய வருமானத்தை இதே மாதிரி வந்துட்டு இருக்கோ அப்படின்னு நினைக்கக்கூடிய வருமானத்தை அப்படியே அடிச்சு உடச்சி ஓரமாக உட்கார வைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகளை பண்ணி கொடுத்துருக்காரு. நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா 3 வருஷத்துக்கு ஒருக்கா 3 வருஷத்துக்கு ஒருக்கா இதே மாதிரி ஒரு பிரச்சனைகள் எனக்கு வந்துட்டே இருக்குது. பொருளாதாரத்திலிருந்து அடி உழுகிறேன், கீழே உட்கார்றேன், மறுபடியும் மீண்டு எழுதி வர்றேன், அடி உழுகிறேன், கீழே உட்கார்றேன், திருப்பி மீண்டு எழுத வரும்போது இதை விட பல மடங்கு சூப்பராக வரீங்க. அதுதான் இந்த கன்னியோட ஸ்பெஷல். அதாவது முடிஞ்சு போய் அப்படி உட்கார்றதுக்கூடிய ராசி இல்லை, என்ன இருந்தாலுமே வந்து வெளியே வரக்கூடிய ராசி. இன்னைக்கு மனதளவில் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, கலங்கிட்டு இருக்கீங்க, தனியாக இருக்கீங்க, ஊரை விட்டு ஒதுங்கின மாதிரி தனியாக இருக்கீங்க, யார்கிட்டையும் பேசாமல் இருக்கீங்க, எவனும் நீங்கள் சொல்கிறத வந்து பார்த்தீங்கன்னா கேட்கறது இல்லை. உங்ககிட்ட கால் கொட்டின பாம்பா கீழே சுற்றிட்டு இருந்தவங்க நீங்கள் தான் வேணும், நீங்கள் தான் வேணும், நீங்கள் தான் எல்லாம் வந்து பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தவங்க நீங்கள் இன்னைக்கு உங்களைய யாரோ மாதிரி ட்ரீட் பண்ணுறதும் வாங்கன்னு கூட சொல்லாமல் இருக்கக்கூடிய பலன்கள்லாம் நிறைய நடந்திருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், கன்னிக்கு நடந்திருக்கு. மதிப்பு குறைவும் கௌரவ குறைவும் நிறைய நடந்துட்டு போயிட்டே இருக்குதுங்க. இதுக்கு ஒரு எண்டே இல்லையா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு சூழ்நிலைகள். கடன் தான் ஏராளம். கன்னியை பொறுத்தவரையும் சந்திரன் மேலே கேது இருக்கும்போது எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியாமல் ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சிட்றீங்க, அது கடைசியில் ஒரு பெரிய கேள்விக்குறியாக வந்துடுது. அந்த கேள்விக்குறிக்கு பதில் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. அந்த கடனை வீட்டில் சொல்ல முடியாமல் அதுக்கு மேற்கொண்டு மேற்கொண்டு கடன் வாங்கி இஎம்ஐ வாங்கி கட்டிட்டு இருக்கீங்க. எல்லாமே மறைச்சிருந்து செயல்படுத்துறீங்க. ஏன் எல்லாமே 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் சொன்னால் மட்டும்தான் கன்னியை பொறுத்தவரை வெளியே தெரியும், இல்லைன்னா வெளியே தெரியவே தெரியாது. எந்த ஒரு செயலுமே கன்னியை பொறுத்தவரை இன்னைக்கு ஏன் பண்ணி ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கு, இல்லை நான் நல்லா தான் இருக்கேன், இல்லை நீ மறுபடியும் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு 2-3 தடவை கேட்டால் மட்டும்தான் ஆமாம் எனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள். நல்லா நல்லா விவரமாக பேசிகிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே இன்னைக்கு அமைதி ஆயிட்டதை நம்ம பார்க்க முடியுது. கன்னியா ராசி இது எல்லாத்துக்குமே காரணம் கேது பகவான் தான். ராசியில கேது வந்தார், இன்னைக்கு ஏறக்குறைய எண்டில் இருக்கிறார். நம்ம பேசிட்டு இருக்கும்போது 2 டிகிரி கிட்ட எண்டில் இருக்கிறாருங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள்ல இனி வரக்கூடிய இந்த காரியம் கருநாகம் சொல்லக்கூடிய சனி மற்றும் ராகு கிரக சேர்க்கைகள் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கு. ஆல்ரெடி கேது வந்து இப்பதான் அடிச்சுட்டு போயிருக்காரு. இனி சனீஸ்வர பகவான் ராசிக்கு 7ல போய் எங்களை ராசி பாப்பாரே, எப்படி இருக்குமே, நாங்களாம் உயிர் வாழ்றதா என்னங்க, ஏதாவது ஒரு நல்ல பலன்கள் நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்றது நிச்சயமாக எனக்கு கேட்குது. கொஞ்சம் முதல்ல வந்து அமைதியா இருங்க. நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கன்னி ஏமாந்துருக்கீங்க, ஒரு வாழ்வாதாரம் உயர்வு இல்லை, கஷ்டப்பட்டிருக்கீங்க, கலங்கி இருக்கீங்க. டெய்லி இரவு தூங்கும் போதும் அழுதுட்டு தான் தூங்குறீங்க, யாருக்கும் தெரியாம கண்ணை தொடச்சிட்டு காலையில எந்திரிச்சு உங்களுடைய வேலையை பார்க்குறீங்க. அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், படிக்கிற குழந்தைகள் கூட மனசுல அவ்வளோ பாரமா இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இந்த சூழ்நிலையில சனி ராகு கிரக சேர்க்கைகள் 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய பலன்கள் இது சேரும் போது வந்து பார்த்தீங்கன்னா ராசி பார்க்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்கும்? முதல் வந்து பார்த்தீங்கன்னா கேது உங்களுடைய ராசியை விட்டு போயிடுவார். ஒரு டிகிரி போயிட்டாரு அப்படின்னா வீட்டில இருந்து நம்மளோட பாம்பு வந்து ஒரு 90% 95% போயிருச்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு ஒரு நிம்மதி பெருமூச்சு முதல் விடலாம். பொருளாதாரத்தில் கை வைப்பாரா சனி ராகு கிரக சேர்க்கை? கண்டிப்பாக கை வைக்கவே மாட்டாங்க. முதல் தர யோகம் அப்படிங்கிறது யோகமா அப்படின்னா ஆமாம், எஸ் யோகம். அதில் சனி ராகு கிரக சேர்க்கைகள், வருட கிரக சேர்க்கைகளுக்கு எப்போதுமே ஒரு தனி பவர். அந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில முதல்ல நான் கலப்பு திருமணம் பண்ணலான்ட்டு இருக்கேங்க. எங்களுடைய வீட்டில் பேசிட்டு, எங்கள் அப்பாட்ட பேசிட்டு, எங்கள் அம்மாட்ட பேசிட்டு யாருமே ஒத்து வரவே மாட்டேங்கிறாங்க. பல வருஷமாக பேசிட்டே இருக்கேன். காதலிச்சு திருமணம் பண்ணுறது தான் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பிடிச்சிருக்கு, பிடிக்கவும் செய்யுது. இந்த பொண்ணை என்னால் விட்டுட்டு வெளியே வரவே முடிய மாட்டேங்குது. இனி வரக்கூடிய காலத்தில் அதே பொண்ணோட எனக்கு கல்யாணம் நடக்குமா? கல்யாணம் சார்ந்த விஷயத்துல எனக்கு முடிவு கிடைக்குமா? ரொம்ப வருஷமா போராடிட்டு இருக்கேன். அப்போ எப்பன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமா இழுத்துட்டு இருக்கோம். ஏன்னு கேட்டிங்கன்னா சனீஸ்வர பகவான் 6ஆம் இடத்துல இருந்தார். 5ல இருக்கும்போது காதலை ரொம்ப வளர்த்திருப்பாரு. 6ஆம் இடத்துல இருக்கும்போது அது என்ன நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற பெரிய பிரச்சனைகளை கொடுத்துருப்பாரு. இன்னைக்கு 7ல நோக்கி போறதுனால திருமணம் சம்பந்தப்பட்ட சுப நிகழ்ச்சிகளுக்கு இந்த நேரம் வந்து பண்ணியே ஆகணும். என்ன இருந்தாலும் பரவாயில்லன்னு சனி வந்து பார்த்தீங்கன்னா ராசியை பார்ப்பாரு. 7ஆம் இடத்துக்கு போய் ராசியை பார்க்கறதுனால இல்லை இல்லை இனி வெயிட் பண்ண முடியாது அப்படின்னு யாரா இருந்தாலும் சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ். அப்போ இனி வரக்கூடிய காதல் நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காதலிச்சு திருமணம் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல நேரமாக சப்போர்ட் பண்ணும். முக்கியமாக இந்த சனி ராகு கிரக சேர்க்கைகள் திருமணத்திற்கு சப்போர்ட் பண்ணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ். அதே போல் கொடுத்த பணத்தை வாங்கிட்டு அவன் வந்து பார்த்தீங்கன்னா பேசுகிற பேச்சில் தாங்கவே முடியலைங்க. நான் என்னமோ அவங்ககிட்ட பணத்தை வாங்கின மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வா, இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வா அப்படின்னு 3 வருஷமாக இழுத்துட்டே இருக்கிறாங்க பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல. நான் வண்டியில் போகிறேன், நான் அவங்க காரில் போகிறாங்க. எனக்கே நாங்கள் கடன் வாங்கினேன்னா இல்லை அவங்க எங்கிட்ட இருந்து கடன் வாங்கினாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகளை கொடுக்குது. நிறைய உருக்கமாக ஃபீல் பண்ணுறீங்க, இப்படிலாம் நடந்துருச்சே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுறீங்க. இனி கொடுத்த பணத்தை திருப்பி வாங்கக்கூடிய ஒரு நல்ல காலமாக இருக்கும். அதே போல் மூணாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா காசு தங்காமல் கஷ்டப்படுறதுங்க. நிறைய விஷயங்கள் வந்து காசு தங்காமல் கஷ்டப்படுறீங்க. பணம் கொடுத்ததை வெளியே வாங்க முடியாமல் இருக்குது. கூடவே கால் சுத்தின பாம்பாக இருந்தவன் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு அகெயின்ஸ்டாக ஆப்போசிட்டாக பேசி உங்களுக்கு நிறைய மன உளைச்சல்கள் கொடுத்துருக்காங்க. அது இதுன்னு பேசி எப்படியோ ஏமாத்திட்டாங்க எங்களையே அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள். இனி அதெல்லாமே ஏமாத்துனதெல்லாம் விடுங்க. இனி வரக்கூடிய காலங்களில் உங்ககிட்ட கொடுத்த பணத்தை திருப்பி மற்றவங்க கிட்ட இருந்து கொடுத்த பணத்தை திருப்பி வாங்குறதுக்கு உண்டான நல்ல பலன்களை, யோகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதே போல் மதிச்சு உயர்த்தி விட்டவங்க எல்லாருமே இன்னைக்கு வந்து உங்களை துன்பப்படுத்துறாங்க. நீங்கள் வந்து குமிஞ்சு ஏணியா இருந்து நிறையா பேரை ஏற்றி விட்டுருக்கீங்க. இன்னைக்கு அவங்க எல்லாருமே உங்களுக்கு ஏணியா இருந்து உங்கள் மேலே ஏறி போய் அடுத்த ஸ்டேஜுக்கு போயிட்டே இருக்காங்களே தவிர்த்து உங்களை வந்து அந்த ஏணியை கால் தட்டி விடுற மாதிரி உங்களை தட்டி விடுறாங்க. அதனாலேயே நிறைய மனக்குழப்பங்கள், கஷ்டங்கள் இருக்குது. எல்லா பிரச்சனைகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா 10 தடவை முயற்சி. எனக்கு மனசுல தெம்பு இருக்குங்க, திரும்பி திரும்பி வந்துருவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹோப் இருக்குது. இருந்தாலும் இதெல்லாம் நடக்குமா அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு கேள்விக்குறி இருக்குது. ஒரு ஹோப்பு 10 நிமிஷம் இருந்தால் நெகட்டிவ் 90 நிமிஷம் நடக்கிற மாதிரி இருக்குங்க. அந்த மாதிரி 10-90% தான் எங்களோட நெகட்டிவ் இருக்குது, 90ம் நெகட்டிவ் தான் இருக்குது, 10 தான் இந்த மாதிரி ஹோப் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இனி வரக்கூடிய நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொன்னான ஒரு யோகமான பலன்களை கொடுக்கறது காத்துட்டு இருக்கு. கேது ஆல்ரெடி உங்களுடைய ராசியிலேருந்து மூவ் ஆயிட்டாரு. 95% பாம்பு உங்களை விட்டு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, மிச்சம் இருக்கக்கூடிய வால் தான். அதனால உங்களை எதுவுமே பயப்படாது, கடிக்க செய்யாது. அதனால அதை மறந்துட்டு அடுத்தது என்ன அப்படின்னு வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களும் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் மூன்றாவது திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் வேலை வாய்ப்புகளுக்கும் கொடுத்த பணத்தை திரும்பி வாங்குவதற்கும் அந்த சனீஸ்வர பகவானுடைய அருளால நிச்சயமா நீங்க இருக்கிற இடத்துல இருந்தே ப்ரே பண்ணிக்கோங்க. ஏன்னா கன்னிக்கு முதல் தர யோகாதிபதி சனீஸ்வர பகவான் தாங்க. மற்றவங்க யார் கொடுத்தாலும் கொடுக்காட்டி, சுக்கிரன் கொடுத்தாலும் கொடுத்தாட்டியும் சனீஸ்வர பகவான் தான் காப்பாத்தி ஆகணும். இப்போ நான் சக்கரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பஸ்ஸுக்கு 4 வீலுங்கிற மாதிரி 2 வீலுக்கு உண்டான பொறுப்பை சனீஸ்வர பகவான் ஏற்றுக்கிறார். அப்போ நிச்சயமாக சனி பகவானுடைய அருள் வந்து பார்த்தீங்கன்னா கன்னியா ராசிக்கு தேவைப்படுது. இருக்கிற இடத்துல இருந்து வேண்டிக்கோங்க. ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி போற்றி, நீ இருக்கிற நாங்கள் இருக்கிறோம் அவ்வளோதான் அப்படிங்கிற மட்டும் வேண்டிட்டு அடுத்தது என்ன அப்படின்னு நோக்கி ஓடுங்க. இந்த சனி ராகு கிரக சேர்க்கைகள் ராசிக்கு 7ல பார்த்தாலும் உங்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி கொடுக்காது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இப்போ நீங்கள் கேட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். 40லிருந்து 60% மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை எடுத்து நம்ம தசா புத்தி நடப்ப அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில் பலன்கள் கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டால் கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்கள் எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமாக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.